நீர்வரத்து குறைந்த காரணத்தால் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் போக்கி வழியாக தண்ணீர் வெளியேற்றுவது நிறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை சற்று தணிந்துள்ளதால் அங்குள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து நீர்த்திறப்பு குறைக்கப்பட்டுள்ளது. இரு அணைகளில் இருந்தும் 23,545 கன அடி தண்ணீர் மட்டுமே தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. நீர்வரத்து குறைந்துள்ளதால் ஒகேனக்கல் அருவியில் பரிசல் இயக்க தருமபுரி மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்கிறது. நீர்வரத்து குறைந்த காரணத்தால் மேட்டூர் அணையில் 16 கண் மதகு வழியாக தண்ணீர் திறப்பு முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது மேட்டூர் அணைக்கு 16,500 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 16,000 கன அடி நீரும், மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணை நீர்மட்டம் 120 அடியாகவும் நீர் இருப்பு 93.47 TMC உள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.